ஹரி ஓம். ஓம் விஷ்ணவே நமஹ. முதல் நாமம் விஸ்வம், இரண்டாவது நாமம் விஷ்ணுஹு. விஷ்ணுஹு என்று சொல்லக்கூடிய நாமத்திற்கு யார் ஒருவர் எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் விஷ்ணு என்று பொருள். வியாபகத்வாத் விஷ்ணுஹு, வியாப்னோதி இது விஷ்ணுஹு. அங்குங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அறிவோடு நிறைந்து. தாயுமான சுவாமி இந்த விஷ்ணுவுக்கு ரொம்ப அழகான விளக்கம் கொடுக்கிறார். அங்கு இங்கு எங்கு என்று சொல்லி நான் வேற்றுமையுடன் இருக்கிறோம் அல்லவா, அந்த மாதிரி எந்த வேற்றுமையும் இல்லாமல் எங்கும் பிரகாசமாய் யார் ஒருவர் எப்பொழுதும் ஸ்வயம் பிரகாசமாக ஒளிர்ந்து கொண்டு மற்றவற்றையும் ஒளிர்விக்கின்றாரோ அந்த பொருள் அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி. அந்த பிரகாசத்தினுடைய சொரூபம் என்ன? ஆனந்தம். ஆனந்த பூர்த்தி, ஆனந்தத்தையே தன்னுடைய முழு சொரூபமாகவும் கொண்டிருக்கின்ற அந்த பரம்பொருள் எங்க இருக்கார்? அறிவோடு நிறைந்து. அவர் எல்லாருடைய அறிவுக்கும் அறிவாக இருக்கின்ற அந்த பொருளுக்கு பெயர் விஷ்ணு என்று பெயர். அப்போ விஸ்வம் என்று சொல்லும்போது சத் ஸ்வரூபத்தையும், விஷ்ணுஹு என்று சொல்லுகின்ற நேரத்திலே அறிவு ஸ்வரூபத்தையும் சுட்டி காட்டக்கூடியதாக இந்த சப்தமானது அமைகிறது. அப்போ சத் ஸ்வரூபமும் சித் ஸ்வரூபமும் பரமாத்மாவினுடைய ஸ்வரூபம். எங்கே சத் சித் இருக்கின்றதோ அங்கேதான் ஆனந்தமும் இருக்கின்றது. ஹரி ஓம்.